2015ஆம் ஆண்டு முதலே தூத்தூர் அல்போன்சா நகரில் குடியிருப்புகள் பெருகி வர தொடங்கியது. ஆனால் இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு தூத்தூரினுடைய முக்கிய பகுதிகளுக்கு செல்ல ஏவிஎம் கால்வாய்க்கு குறுக்கே பாலம் இல்லாமல் இருந்தது. அதனால் அவர்கள் தூத்தூர் மண்டபத்திற்கு பின்பகுதியில் உள்ள பாலத்தை தான் பயன்படுத்தி வந்தார்கள். இதன் மூலமாக 2-3 கிலோமீட்டர் தூரம் அவர்கள் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த அவல நிலையை கண்ட அப்பகுதி மக்கள் மரங்களாலான சிறு நடைபாலம் ஒன்றை தற்காலிகமாக சென்ட் ஜான்ஸ் பள்ளியினுடைய பின்புறத்தில் ஏவிஎம் கால்வாய்க்கு குறுக்கே அமைத்தார்கள். ஆனால் அந்த மரங்களாலான பாலமும் பழுதடைந்து அதிலேயும் ஒரு சில விபத்துக்கள் ஏற்பட்டதால் மீண்டும் என்ன செய்யலாம் என்று யோசித்த போதுதான் கான்கிரீட் பாலத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரு யோசனையை கிரீஷ் முன்வைத்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார். அது குறித்து அவரிடமே நம்ம கேட்கலாம் வாங்க. இந்த பாலம் கட்டுவதற்கான யோசனை உங்களுக்கு எப்போது வந்தது?
முன்னாடி நாங்கள் இந்த பக்கம் நாங்கள் சீட்டு விளாட தமாசாவில் சீட்டு விளாட வர இடமா இருக்கும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து இதில் சீட்டு விളിக்க வருவோம். அந்தப்போ ரெண்டு வயசாக நாலு முன்னாடி இந்த பாலம் கிடம்பில்லை, ஒரு தகரத்தில் பாலம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த ஒரு சைடு குத்தி ஊந்து சரிஞ்சு கிடந்தது. அப்போ ஒரு வயசான ஆள் அதில் ஈந்து இப்படி வந்த மாதிரி வந்தார். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இது ஏதாவது செய்யணுமே இப்படின்ட்டு நாங்கள் இங்கே விளாண்டுறது அவங்க எல்லாம் சேர்ந்து பேசிட்டு இருந்தோம். இப்போ பேசின பிறகு வார்த்தை போடலாமே இப்படி பேசின போகிறாங்க, நிறைய பெருசு பைசாகும். அப்போ நம்மளுக்கு இதே ஊரில் போய் பேச பார்க்கணும் இப்படி இல்லைன்ட்டு நாங்கள் ஊரில் போய் பேசணும். பேசின அவங்க பெருசு வயசாகும். அந்த டைமில் கொரோனா. அப்போ நம்மளுக்கு இது சரியாகாது, இதெல்லாம் முடிஞ்சுன்னு வர செய்யலை. அப்போ நீங்கள் ஒரு தெங்கை முறித்து அந்த பக்கத்தில் தெங்கை முறித்து எங்களால் முடிஞ்ச அளவு இறங்கி செய்யுங்க எப்படி சொன்னார். எப்படி பேசிட்டு நாங்கள் எல்லாம் தொழு போனோம். தொழு போட்டு குடிச்சு வரும்போது எனக்கு ஒரு 60,000 ரூபா கிடச்சது. அப்போ எங்களுக்கு வீடு வேலை நடந்துட்டு இருக்குது. அப்போ நாங்கள் மேஸ்திரிக்கிட்ட கேட்டேன், இதில் ஒரு பாலம் போடுறதுன்னா எவ்வளோ ஒரு ஆகும் அப்படி கேட்டேன். அவன் சொன்னேன், வாரத்தை போடனா ஒரு 3-4 லட்சம் ரூபா ஆகும். வேறு சாதா சைடு வார்த்து இந்த ட்ரெயின் பாலம் அந்த இது உண்டு, அதை வேண்டி போட்டால் ஒரு 75,000 ரூபா லாபம் இப்படி சொன்னேன். நாங்கள் தொழிலும் தரும்போது எனக்கு ஒரு 60,000 ரூபா கிடச்சி. நான் வந்து 50,000 ரூபாயில் கொடுத்தனே, நீ அந்த ட்ரெயின் பாலத்தை உள்ளதை கணக்காட்டி அந்த ரெண்டு சைடும் வார்த்து ட்ரெயின் பாலம் போடக்குள்ள ஏற்பாடு பண்ணு இப்படி இல்லைன்னு நாங்கள் அதை போட்டுட்டு வேலை ஆரம்பித்தோம். ஆரம்பித்த பிறகு பக்கத்தில் ஆட்களெல்லாம் வந்து இது யார் கட்டுதா யார் கட்டுதா அப்படி கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், என்ன காசில் தொடங்கிருக்கு, என்னால் முடிஞ்ச அளவு நீங்கள் பைசா வந்தால் வார்த்தை போடலாம் இப்போ நான் சொன்னேன். சொன்ன பிறகு எங்கள் பக்கத்து உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து என் மனைவி எல்லாம் சேர்ந்து பைசா பிரித்து பார்க்கணும் எப்படின்னு பக்கத்து ஆள்கிட்ட எல்லாம் பைசா பிரிச்சா போனாங்க. போன பிறகு அவங்க 5,000 10,000 20,000 இப்படியாக்கம் தந்தாங்க. தந்த பிறகு நான் அந்த இன்ஜினியர்கிட்ட பேசினேன், இது வார்த்தை போட எவ்வளோ ஒரு ஆகும்? அப்போ அவன் சொன்னேன் ஒரு 3.5-4 லட்ச ரூபா ஆகும் அப்படி சொன்னேன்.
அப்போ சரி வார்த்தை உள்ள கரெக்டாட்டு வேலையை தொடங்கி இப்படி கல் சாமியை வச்சு அங்கே கல் போட்டோம். அடுத்து சாமியெல்லாம் வந்து கல் எல்லாம் போட்டு எடுத்து ஏற்பாடு பண்ணி பிறகு நாங்கள் ஊரில் பேசணும் என்ன, நாங்கள் வார்த்தை ஓட போகிறோம், கொஞ்சம் பைசா எங்களால் எடுத்துட்டு வந்து. அவங்க என்னாரு, நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? அதான் நாங்களே 1 லட்ச ரூபா இருந்தால் போதும் அப்படின்னு. பிறகு அவங்க 50,000 ரூபா இருந்தார். நான் போதுமா அப்படி கேட்டேன். நான் என்ன சரி சரி மதி 50,000 ரூபா இருந்தார். இப்படி எல்லாம் வந்து ஆட்கட்ட பேசி எடுத்து அவங்க ஊரில் 50,000 ரூபா வந்துருக்குது அப்படி சொல்லி இந்த பிறகு நாங்கள் இந்த வழிபோக்கில் யார் வந்தாலும் பைசா கேட்போம். அவங்க எல்லாரும் 2000 5000 10,000 தந்த ஆளுகள் உண்டு, 25,000 தந்த ஆளுகள் உண்டு. அப்படி வந்து பார்த்த பிறகு பைசா ஒரு அளவு எங்களை ஆயாச்சு. அந்த வாரத்தில் தொடங்கணும். ஒரு 6 அடி வீதியில் அப்படியே போட்டு காங்கிரீட்டு பாலத்தில் போட்டு எடுத்து ஒரு கிராண்டாடு பண்ணோம். பண்ணி இருந்த ஆளோட கேட்டு கேட்டு தந்த பைசா எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த நான் ஒரு 60,000 ரூபா என்ன பைசா போட்டேன். ஒரு பைசா பிரிஞ்சு பிரிஞ்சு பார்த்த பிறகு பைசா மிச்சம். நான் போட்டது மொத்தம் 27,000 ரூபா. பாக்கி பைசா நான் எனக்கு பைசா பிரிஞ்சதுனால நான் போட்ட பைசா இல்லைன்னு பாக்கி நான் எடுத்து இந்த ஆட்களை சப்போர்ட்னால இந்த வேலையும் நடந்து ஒர்க் பண்ணி பாலை நல்ல முறையில் முடிச்சு எடுத்தோம். இப்போ ஒரு ஆட்டோ வர இதில் ஓடலாம், அதுக்குள்ள வசதியெல்லாம் உண்டு. ஆனால் அந்த சைடு சின்ன இட பிரச்சனையில் ஆட்டோ வந்து போகிறதுங்கிற ஆட்கள் இளைஞலாகிறனால ஆட்டோ ஓட வசதி குறவு. பாலம் திறப்பலாக்கு 2 சாமி வந்து திறப்பலா வச்சாரு. பாட்டு போட்டு பிரியாணி எல்லாம் போட்டு நாங்கள் செஞ்சு கிராண்டாடு பண்ணணும். எங்கள்கிட்ட
பிரியாணி போடுறதுக்கான காசெல்லாம் எங்க இருந்து?
காசு இப்போ நான் இப்போ என்ன பைசாவில் தொடங்கினேன். அதுக்கும் பிறகு ஆட்கள் பைசா கொண்டு தந்தனால பைசா இப்போ வேலை பார்த்ததோட பைசா மிச்சம். இதை பைசா நம்மளும் எடுக்கக்கூடாது. அதனால மீதி இருக்கிற காசை எடுத்து நாங்கள் பிரியாணி போட்டு கிராண்டாடு என்ஜாய் பண்ணி சீரியல் செட்டெல்லாம் போட்டு பாட்டெல்லாம் வச்சு கிராண்டாடு என்ஜாய் பண்ணேன். ஃபாதர் வந்து கை தொட்டு கைதெல்லாம் தந்து நல்லா வாழ்த்தெல்லாம் சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணி சூப்பராகிட்டு செஞ்சு விட்டாரு. அப்போ இன்னும் அப்படியே நம்மளை இப்படி செய்யும் பொழுது பின்னும் தோணத்தான் செய்யுது.
இல்லை, அந்த
அடுத்து ஏதாவது செய்யணும் கேட்கணும் மன உறுத்து.
பாலம் வேலை முடிஞ்சு அந்த வாகன ஓட்டிகளும் நடந்து போகக்கூடியவங்களும் சொன்ன கருத்துக்கள் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு கருத்து வந்து உங்களை அதிகமா மனசை குளிர்விக்க மாதிரியான ஏதாவது?
குளிர் வச்ச முறையான என்ன வரும்போது அந்த பால் திறப்பலா அன்னைக்கு ஒரு 100 கிட்ட ஆளுகள் உண்டு. அதில் ஒரு 3 4 5 5 6 ஆளை வந்து கையை தொட்டு முத்துண்டு இந்த காரியம் நீ செஞ்ச தம்பி ஒரு வலிய ஆளை செய்ய உள்ள ப்ராஜெக்ட் நீ உண்மையால முயற்சி செஞ்சு செஞ்சனால இல்லையா நான் பாராட்டுறேன் அப்படி இருந்து கையெல்லாம் தொட்டு முத்துனாரு. அந்த நேரம் எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. இதே மாதிரி நல்லது செய்யக்குள்ள மனத்தாழ்மை எல்லாருக்கும் வந்தால் நல்ல காரியம்தான். எல்லாரும் முயற்சி செய்யணும், முயற்சி செய்யணும் நல்ல காரியங்களுக்கு. இது நான் கொஞ்சம் சிறுதாடு செய்யணும்னு நினைச்சேன். ஆளோட முயற்சிகள் கூடி இப்போ வெளியே பாலமாடாய இடம். ஆனால் ஒன்று சொல்லுவேன், ஒரு நல்ல காரியங்கள் செய்யும்போது நம்மளுக்கு தொடங்கி வச்சா போதும், பாக்கி காரியங்கள் நிலை மனசோடு செய்யதான் செய்தாங்க ஆட்கள். இது நான் பரந்த மனசு இப்போ கூடுதலாக இருக்கு.
மக்களுக்கு நல்ல பரந்த மனசு இருக்கு. அதை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் ஆள் இல்லாம இருக்கு.
ஒருங்கிணைக்கிறது ஆள் இல்லை. இது எல்லா காரியங்களும் நடக்கும்.
ஒருங்கிணைச்சா கண்டிப்பா எல்லா விதமான உதவியும் செய்யும்.
நான் இப்போ எனக்கு ஒரு 50,000 60,000 ரூபா போட்டு தொடங்கினது. நான் ஒரு சின்னதாக தொடங்க நினச்சேன். ஆட்கள்கிட்ட பேசி அவங்க பைசா தந்து பக்கத்து வீட்டாரவங்க எல்லாம் சேர்ந்து உதவி பண்ணதுனால இப்போ இந்த பாலமே வர முடிஞ்சது. பைக்கெல்லாம் சிம்பிளாட்டு போயிட்டு இருக்கு. மக்கள் ஸ்கூலில் போகிறது எல்லாம் வசதியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்ல காரியங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. நல்லது செஞ்சால் நல்ல காரியம் நடக்கும்.